ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தமிழ் புத்தாண்டு விபரீத ராஜயோகம் பெறும் இந்த ராசிக்கு கோடி ரூபாய் தேடி வரும். நிச்சயமாக அந்த அளவுக்கு நல்ல நேரமும் நல்ல காலமும் அவர்களுக்கு சாதகமாகவும் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு துணை நிற்கும் அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு பொருளாதாரமும் சரி, செல்வாக்கும் சரி, சொல்வாக்கு கௌரவம் என அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அனைத்துமே அவங்களுக்கு அங்கே முழுமையாக கிடைக்கும். அதனால் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் அவங்களுக்கு வாரி வழங்க தயாராக இருக்குது. ஒரு விதத்தில் அவங்களுடைய முயற்சியில் வெற்றி உண்டு, அவர்களுடைய செயலில் சிறப்பான வளர்ச்சி உண்டு, பொருளாதாரம் நல்ல மாற்றம் இருக்கும். அதாவது ஓரிடத்திலிருந்து வர வேண்டிய பணம் அவர்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கூடுதலான நன்மைகளையும் அவர்கள் பெறுவார்கள். அவர்களுடைய செயல்களிலும் சரி, அவர்களுடைய முயற்சியிலும் சரி நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி காணப்படும். அதனால் அவங்களுடைய வாழ்வியல் வெற்றியை நோக்கி இருக்கும். நல்ல உபரீத ராஜயோகத்தின் முழு பலனையும் அவர்கள் அனுபவிப்பாங்க. அந்த அளவுக்கு சொல்வாக்கு இருக்கும். அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை மதித்து செயல்படுத்தக்கூடிய நபர்களும் இங்கே இருப்பாங்க. அந்த விஷயத்தில் இந்த ராசிக்காரங்களுக்கு செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நல்ல செல்வ நிலை கிடைக்கும், செல்வாக்கு உண்டாகும். அதாவது ராஜ வாழ்க்கை அப்படின்றதே இவங்களுக்கு வந்து ஆளுமை, ஒரு அதிகாரத்தில் இவங்க வெளிப்படுத்தலாம். இப்போ இவங்க ஒரு சொல்கிறாங்கன்னா அதை கேட்டு நடக்கிறதுக்கு 4 பேர் இருப்பாங்க, அதை செயல்படுத்துகிற நபர்கள் இருப்பாங்க. புரியுதுங்களா? இவங்களுடைய சொல் வாக்குக்கு அந்த அளவுக்கு பலிதம் இருக்கும். வருமானம் இவர்கள் உழைப்புக்கும் மீறிய தனத்தை அவங்க அங்கே பெற முடியும். கடந்த காலகட்டம் 8 மணி நேரம் வேலை பார்த்ததுக்கு 10 மணி நேரம்லாம் பார்த்துருப்பாங்க. பட் ஊதியம் குறைவு. ஆனால் இப்போ 8 மணி நேரத்துக்கு குறைவாக பார்த்தா கூட ஊதியமும் அதற்கான உயர்வும் நல்லா இருக்கும். அந்த பெட்டராக இருக்கும், அந்த பெஸ்ட் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். பணம் விஷயத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து 1 ரூபா வர வேண்டியதுன்னா அந்த இடத்துல இருந்து 100 ரூபா வர்றது, அந்த திடீர் அதிர்ஷ்டமாகப்பட்டது இந்த ராசிக்காரர்களுக்கு கொட்டும் என்பது நிச்சயம் உண்மை. அந்த அளவுக்கு கோச்சாரம் அவர்களுக்கு ஒத்தாசை செய்யும். பட் அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக அவங்க எதிர்பார்க்கறத விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அடையலாம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகத்தின் முழு பலன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், துலாம், மகரம், விருச்சக ராசிக்கும் கூட உண்டு. எனினும் அவர்கள் வந்து தன்னுடைய சுய முயற்சியின் மூலமாக வளர்ச்சி காண வேண்டியதாக இருக்கும். பட் அவர்களுக்கும் இது ஒரு பெட்டர் சேஞ்ச், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அவங்களுடைய முயற்சி, அவர்களுடைய செயலுக்கான வளர்ச்சி, அவங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். மகர ராசிக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அற்புதமாக இருக்கும். அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியும் பொருளாதார நிலையும் நல்ல முன்னேற்றம் காணுவார்கள். துலா ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, இனி அற்புதமாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய நீண்ட நாள் ஆசை, கனவு, லட்சியம்னு அது எல்லாமே நிறைவேறுறது. நல்ல செல்வம் சேர்வது, செல்வாக்கை கூட்டுவது, பொன் பொருள் சேர்க்கை, நல்ல வேலை அமையிறது, நல்ல தொழில் அமையிறது, நல்ல முன்னேற்றம், நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை துணைன்னு அற்புதமான மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய சிறப்பான சரியான நேரம் இது. அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விபரீத ராஜயோகம் நிச்சயம் கோடி ரூபாய் தேடி வரும். அந்த அளவுக்கான அந்த யோகம் இருக்கும். அது வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கிறவங்களுக்கு அது நல்ல பலன் தரும். அது கிடைச்சுமே வந்து அதை பயன்படுத்தாதவங்களுக்கு அது பெருசாக பலன் தராது. அதாவது பலன்னா ஒரு பொட்டியில் கோடி ரூபாய் போட்டு வந்து இந்தாங்கன்னு கொடுக்கறது கிடையாது. அதுக்கான வாய்ப்பு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா அதுக்கான அந்த உயர்வை உங்களுக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் அதை சரியாக பயன்படுத்திக்கிறவங்களுக்கு இது விபரீத ராஜயோகத்தின் முழு பலனை தரும். எல்லாருக்குமே இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பு கட்டாயமாக வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்களுக்கு பலன் உண்டு, பயன்படுத்தாதவர்களுக்கு பலன் கிடையாது. இதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.